தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது tamizhootru, தமிழும் தமிழ் சார்ந்த இடமும். உண்மை, நேர்மை, கடின உழைப்பு இருந்தால் எந்த ஒரு மனிதனும் வாழ்வில் எண்ணிய இலக்கை அடைய முடியும் என்பது யதார்த்தமான உண்மை. இதற்கு நம் வாழ்வில் வரலாறில் எண்ணற்ற நபர்களை எடுத்துக்காட்டாக கூறியிருப்போம், பார்த்திருப்போம். ஆம், இந்த வரிசையில் புதியதாக இணைந்துள்ளார் cengfeng zavo. இவரை சுருக்கமாக cz என்று அழைப்பார்கள். நாம் வரலாற்றில் எத்துணை பேரை நாம் எடுத்துக்காட்டாக கூறியிருந்தாலுமே கூட தன்னுடைய உண்மையான உழைப்பாலும் கடினமான உழைப்பாலும் தன் வாழ்வை வென்று அந்த வரிசையில் தனக்கான ஒரு இடத்தை முத்திரை பதித்துள்ளார் cengfeng zavo, அதாவது cz. ஆம், சாதாரண ஓர் உணவக ஊழியராக தன் வாழ்வை துவங்கிய cengfeng zavo, அதாவது cz, இன்றைய காலகட்டங்களில் இந்தியாவிலேயே மிகவும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பணக்காரர்களுள் ஒருவரான முகேஷ் அம்பானியை விட மிகப்பெரிய பணக்காரரான கதை என்ன, அதன் ரகசியம் என்ன, அதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த பதிவு விவரிக்கிறது. வாங்கள் பார்க்கலாம்.
கஷ்டப்பட்டு உழைத்தால் நிச்சயம் முன்னேறலாம் என்பதற்கு உதாரணமாக உலகம் முழுவதும் பல்வேறு நபர்களை சுட்டி காட்டலாம். அந்த லிஸ்டில் தற்பொழுது இணைந்திருக்கிறார் cengfeng zavo. இவரை சுருக்கமாக cz என்று அழைக்கிறார்கள். ஒரு காலத்தில் மெக்டொனால்ட்ஸ் உணவகத்தில் பணிபுரிந்த cengfeng zavo இப்போது தனது சொத்து மதிப்பில் இந்தியாவின் முக்கிய பணக்காரரான முகேஷ் அம்பானியை பின்னுக்கு தள்ளியிருக்கிறார். சீனாவில் பிறந்தவரான cengfeng zavo அவரது பன்னிரண்டு வயதில் குடும்பத்துடன் கனடாவில் குடியேறினார். கணினி அறிவியலில் பட்டப்படிப்பினை முடித்த இவர் தனது இளமை காலத்தில் பல்வேறு சிறிய சிறிய வேலைகளை செய்திருக்கிறார். குடும்பத்தினருக்கு பொருளாதார ரீதியாக உதவ நினைத்த சாவோ உலக புகழ்பெற்ற மெக்டொனால்ட்ஸ் நிறுவனத்தில் தனது இளமை பருவத்தில் பணியாற்றியுள்ளார். கணினி அறிவியல் பிரிவில் பட்டப்படிப்பை முடித்த பின்னர் மென்பொருள் கட்டமைப்பாளராக பணியை துவங்கிய சாவோ கிரிப்டோ கரன்சி மீதுள்ள ஆர்வத்தால் அது சார்ந்த நிறுவனங்களுக்கு வேலை செய்ய துவங்கினார். பல்வேறு நிறுவனங்களில் பணிபுரிந்து வந்த சாவோ கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பினான்ஸ் நிறுவனத்தை துவங்கினார். கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் நிறுவனமான பினான்ஸ் சாவோவின் வாழ்க்கையையே மாற்றியது என்றே சொல்ல வேண்டும். நாற்பத்தி நான்கு வயதான அவரது சொத்து மதிப்பு தொண்ணூத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என ப்ளூம்பெர்க் பில்லியனர்ஸ் இண்டெக்ஸில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் மூலம் முகேஷ் அம்பானியை அவர் முந்தியுள்ளார். ப்ளூம்பெர்க் இண்டெக்ஸின் படி இந்தியாவின் முகேஷ் அம்பானி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் சொத்து வைத்திருக்கிறார். சாவோவின் உண்மையான சொத்து மதிப்பு இதற்கும் கூடுதலாக இருக்கும் எனவும் பேச்சுகள் அடிபடுகின்றன. ஏனெனில் கடந்த ஆண்டு மட்டும் பினான்ஸ் நிறுவனம் அபரிமிதமான லாபத்தை கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த பதிவு பற்றிய தங்களின் கனிவான கருத்துக்களை மறக்காமல் பதிவிடவும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள பதிவுகளை உடனுக்குடன் பார்க்க வேண்டும் என்றால் தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். இது tamizhootru, தமிழும் தமிழ் சார்ந்த இடமும். சிந்தைக்கு எட்டா கருத்துக்களை எட்டு வைத்து நான் கூற சிட்டாய் பறக்கும் வேளையிலும் என் சிந்தைக்கு செவி கொடுத்த அனைவருக்கும் என் தமிழின் முதல் வணக்கம். தமிழன் திறமை ஓர் நாள் தரணியை வெல்லும், அன்று தரணி எங்கிலும் தமிழ் மொழி சொல்லும். நன்றி.